ஆயிரம் ஆண்டுகளாக தோல்வியே காணாத ஒரு படம்னா அது நம்மள ஆண்ட வெள்ளைக்காரங்களோட படம் தான், ஆங்கிலேய படம் தான். இவர்களோட ஆளுமைக்குள்ள உலகமே அடங்கி கிடந்தது. அதனாலதான் இவர்களது தேசத்துல இவர்களது ஆளுகையில சூரிய அஸ்தமனம்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு மார்தட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல இவர்களை எதிர்க்கிறதுக்காக சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு பிரம்மாண்டமான இந்திய படைய, சுதந்திர படைய உருவாக்கினார். இவருக்கு லட்சக்கணக்கான ஃபேன்ஸும் ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸும் இருந்தாங்க. ஆனா எல்லாரையும் விட இவர் பெருசா நம்பிக்கிட்டு இருந்தது இவரோட வலது கைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரிய திருவர்ணா அப்படிங்கிற ஒரு தளபதி தான். சுபாஷ் சந்திரபோஸுக்கு அடுத்த ரெண்டாம் கட்ட உச்சபட்ச அதிகாரம் கொண்டவரும் அந்த திருவர்ணாங்கிற பட தளபதி தான். கிட்டத்தட்ட நாலு வருஷமா இந்தியாவுக்கு வெளியிலேயே இருந்து இந்திய சுதந்திர போராட்டத்துல தன்னால முடிஞ்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்தியாவுக்கு வரப்போறார். அவர் எங்க வந்து இறங்க போறாரு, எப்ப வந்து இறங்க போறாருங்கிற செய்தியை ஒரு டெலிகிராஃப் மெசேஜ் மூலமா இந்தியாவுக்கு தெரியப்படுத்துறாரு. இந்தியாவுல இருக்கிற அவங்களோட சுதந்திர படையில இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு தெரியப்படுத்துறார். அதே சமயம் வெள்ளைக்காரனுங்க அந்த மெசேஜை இவங்க புடிச்சிட்டானுங்க, தெரிச்சு ஓடியாரான் வெள்ளக்கார தளபதி ஒருத்தவர்கிட்ட அப்டேட் கொடுக்கறதுக்கு. இங்க சுதந்திர போராட்ட தியாகிகளை, போராட்ட வீரர்களை எப்படி தோலுரிச்சு தொங்க விட்டுருக்காங்கன்னு பாருங்க. தான் சாகர தருவாயில கூட சுபாஷ் சந்திரபோஸ பத்திய எந்த டீட்டெயிலுமே வெளியில கசிய விடாம தான் உசுரை கொடுத்து இங்க ஒருத்தர் இறந்தே போயிடுறாரு. உங்களுக்கு இங்க ஒரு சந்தேகம் வரலாம், அது எப்படி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வரப்போற அந்த டீட்டெயில் இவங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா, சுபாஷ் சந்திரபோஸோட சுதந்திர போராட்ட வீரர்களுக்குள்ள அவரோட அமைப்புக்குள்ள ஒரு கருப்பு ஆடு உள்ள புகுந்துருச்சு. வெள்ளைக்காரங்களோட கருப்பு ஆடு அது. அந்த ஆட்டோட பேரு ட்ராஜன். அந்த கருப்பு ஆடு அதுதான் இவங்களுக்கு இந்த மெசேஜ் அனுப்பியிருக்கிறது. சுபாஷ் சந்திரபோஸ் பத்திய ஒரு டீட்டெயில் இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியா இவர் நினைக்கிறாரு. ஆனாலும் இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இப்ப வந்த மெசேஜ் என்கிரிப்டடா இருக்குது. அதை டீக்ரிப்ட் பண்ணாதான் உண்மையான மெசேஜ் என்னங்கிறது அவங்களுக்கு தெளிவா புலப்படும். டீக்ரிப்ட் பண்றதுக்கு சில டீடைல்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். ஆல் கிளியர் கோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆல் கிளியர் கோடு கிடைச்சாதான் சுபாஷ் சந்திரபோஸை பத்திய அந்த மெசேஜை டீகோடு பண்ணி உண்மையான விஷயத்தை அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் ஒரு பக்கம். அந்த பக்கம் ஏதோ ஒரு கிராமத்துல ஜமீன்தாரோட பொண்ணை காட்டுறாங்க. அங்க வேலைக்கார பையன் ஒருத்தர் இருப்பான். அவன் இந்த பொண்ணை லவ் பண்றான் போல. ரெண்டு பேரும் கொஞ்சம் காதலோட இருக்கிறத எதிர்த்த விட்டு பணக்காரர் ஒருத்தர் டெலஸ்கோப் வழியா எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. அந்த பக்கம் ஜமீன்தார் வேற வண்டி எடுத்துட்டு வேகமா வந்துட்டு இருக்கிறார். வீட்டு கதவை தட்டுறாரு. வேலைக்கார பொண்ணு கதவை திறக்கிறா. கோவத்தோட உள்ள போறார். காலையில எந்திரிச்சு பார்த்தா இன்னொரு வேலைக்கார பொண்ணு ஜமீன்தார் பொண்ணு ரூமுக்கு போய் டீ காஃபி கொடுக்க போகும். அங்க போய் பார்த்தா ஜமீன்தார் பொண்ணு பொணமா கிடக்குறா. அலறி அடிச்சு கத்துவா. ஜமீன்தார் வீட்டுல இருந்த எல்லா பேரையும் ரவுண்டு கட்டி நிக்க வச்சுட்டு போலீஸ் விசாரிக்குது. மொத வேலைக்காரிய சந்தேகப்படுது. ஆனா அங்க ராத்திரி ஒரு வேலைக்காரன் வந்தான்ல, அவனோட துண்டு கிடக்கும். அதை வச்சு அவனை சந்தேகப்படுறாங்க. ஆனா அவன் ஆளை காணோம், எங்கேயோ ஓடி போயிட்டான் போல. அதே சமயம் இங்க சமயக்காரி ஒருத்தி இருப்பா. நேற்று ராத்திரி கதவை திறந்து விட்டாலே ஜமீன்தாருக்கு, அந்த சமயக்காரியையும் காணுமா. அதே சமயம் இன்னொரு போலீஸ்காரன் கூப்பிட்டு விடுறான். இங்க பாருங்க சார்னு காட்டுறான். ஜமீன்தாரோட ஒரு கத்தியில ரத்த துளிகள் படிஞ்சிருக்குது. தான் கைரேகப்படாம கர்ச்சிஃபை வச்சு அந்த வாளை எடுத்துக்கிறாரு. கத்தி யாரோடது? ஜமீன்தார் கத்தி. ஒரு வேஷ்டி வேற ரத்த கரை பறஞ்சு போயிருக்கும். அந்த வேஷ்டி ஜமீன்தாரோட பெட்ரூம்ல இருந்து கிடைக்குது. எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறாப்ல. ஆனா போலீஸ் நம்புமா?
நம்பல. இவர் தான் பொண்ணை ஏதாவது பண்ணிருக்கணும்னு சொல்லி சந்தேகத்தின் பேரில் ஜமீன்தாரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஜமீன்தார் அம்மா இதையெல்லாம் பார்த்தாலும் அந்நேரமா நம்ம ஹீரோயின் ஓடியாந்து அந்த அம்மாவை அத்தை ஒன்னும் பிரச்சனை இல்லை நான் பாத்துக்கிறேன்னு ஆசுவாசப்படுத்துறான். ஜமீன்தார் அம்மா அத்தை முறை, ஜமீன்தாரு மாமா முறை. ஆனா மாமனை பிடிச்சு கூட்டிட்டு போயாச்சு. அதே சமயம் இதையெல்லாம் போட்டோ எடுத்த அந்த ஏரியா நியூஸ் பேப்பரை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மீடியாக்காரர் அவரை இந்த பொண்ணு ஒரு மாதிரியா பார்த்து தலையசைக்கிறா. யார் தான் ஜமீன்தார் பொண்ணை கொலை பண்ணிருப்பாங்க, ஒரு கிளாரிட்டி இல்ல. அதே சமயம் எங்கேயோ இந்திய கடற்கரை பகுதியில ஒரு கப்பலுக்குள்ள நிறைய கடற்கொள்ளையர்கள் புகுந்துட்டாங்க. கடற்கொள்ளைகளால நிறைய பேர் கொலை செய்யப்படுறாங்க. அங்கிருந்து தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக கப்பலை சேர்ந்தவங்க என்ன பண்றேன்னு தெரியாம யாராருக்கும் கால் பண்றாங்க. ஆனா எல்லாரும் கையை விரிச்சிட்டாங்க. பேசஞ்சர் லிஸ்ட்ல த டெவில்னு போட்டு ஒரு ஆளோட பேர் இருக்கு. அதை பார்த்ததுமே இனி நமக்கு பிரச்சனை இல்ல, பிரச்சனை அந்த கடற்கொள்ளையர்களுக்கு தான்னு இவங்க நம்பிக்கையோட இருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு பெரிய ஆளா அந்த டெவில். யார் அந்த டெவில்? நம்ம படத்தோட ஹீரோ இவர் தான், த டெவில். ஒரு வெள்ளக்கார கைக்கூலி, வெள்ளக்காரர்களுக்காக சீக்கிரட் ஏஜென்ட்டா வேலை செய்யக்கூடியவன். இங்க கூட இந்த கப்பலும் வெள்ளக்கார கப்பல் தான். அவங்கள காப்பாத்துறதுக்காக கடற்கொள்ளையர்களோட எப்படி சண்டை போட்டு ஒவ்வொருத்தவங்களையும் எப்படி விதவிதமா கொல்றான்னு பாருங்க. ஒரு வழியா சண்டை போட்டு எல்லாரையும் கொலை பண்ணி கப்பலை காப்பாத்தி அந்த பேரும் புகழோடையுமே இவரு வெள்ளக்கார தளபதியை பார்க்க வந்திருக்கிறாரு. தளபதியும் அந்த கிராமத்துல நடந்த கொலைய என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிச்சு முடிச்சு விடுப்பா, முக்கியமான கொலைப்பாது அப்படின்னு சொல்லி அனுப்புறாப்ல. இன்ஸ்பெக்டருக்கும் போன் கால் வருது. இந்த மாதிரி நம்ம ஆள் ஒருத்தன் வருவான், பேரு த டெவில், அவனுக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுன்னு சொல்ல அவரும் தயாரா இருக்கிறார். நம்ம ஆளு வந்தாச்சு, ஜமீன்தார் வீட்டுக்குள்ள போயாச்சு, இருக்கிற எல்லாரையும் அறிமுகப்படுத்தியும் வச்சாச்சு. அங்க நம்ம ஹீரோயினை பார்த்ததும் கண்டதும் காதல்ல விழுந்துட்டாரு. கத்தியில இருக்கிற ரத்த துளிகளை வச்சு கொலையாளி வலது கையை பயன்படுத்துவனா இடது கையை பயன்படுத்துறவனான் உட்பட லெஃப்ட் ஹேண்டா ரைட் ஹேண்டான் உட்பட நிறைய விஷயங்களை கேதர் பண்றாரு. கூடயே பிஏ மாதிரி ஒருத்தர் இருப்பாப்ல, நல்ல மனுஷன் தான். ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, லவ்வர் இவரு, எல்லாத்தையும் விசாரணைன்ற பேர்ல இவர் விசாரிச்சுக்கிறார். அப்புறம் ஜமீன்தார் அம்மா கிட்டையும் சில விசாரணைகளை போட்டுட்டு அப்புறம் ஏத்து வீட்டுக்காரர், ஏத்து வீட்டு பணக்காரர் அவர் வீட்டுக்கும் போய் விசாரிக்கிறாப்ல. அங்க டெலஸ்கோப் சரியா ஜமீன்தாரோட பொண்ணோட ரூமை பாக்குறாப்ல இருக்குது இல்லையா, இதை பார்த்துட்டு வியூ நல்லா கிடைச்சிருக்குமே அப்படின்னு லைட்டா நக்கல் பண்றார். இவரோட பொண்டாட்டி ஒரு வெள்ளக்காரி, பயங்கரமான ஆட்டக்காரியான். நம்ம பிஏ கூட இந்த அம்மாவோட ஃபேனா. அவளுக்கு ஒரு ஹாய சொல்லிட்டு இவங்க வந்தாச்சு. ராத்திரி நம்ம ஹீரோயினோட ரூம்ல லைட்டு கொஞ்சம் விட்டு விட்டு எரியும். எவனோ ஒருத்தன் அந்த சிக்னலை பார்த்துட்டு உள்ள வர பாக்குறான். நம்ம ஹீரோவை பார்த்ததும் தெரிச்சு ஓடுவான். பிடிக்கிறதுக்கு இவர் எவ்வளவோ முயற்சி பண்ணுவாரு, ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுவான். அதே சமயம் அந்த பக்கம் காந்தியோட வழியில அகிம்சை வழியில போராடக்கூடிய ஒரு பொண்ணையும் காட்டுறாங்க. ஏதோ லட்சுமியா சம்திங் இவளோட பேர் வரும். அகிம்சை வழிதான் சரிங்கிறாப்ல பேசிட்டு ஆபீஸ் ரூமுக்குள்ள போனா, கட்சி பார்ட்டி ரூமுக்குள்ள போனா உள்ள பயங்கரமான ஆயுதங்கள் எல்லாம் இருக்கும். ஆக்சுவலா இவங்க சுபாஷ் சந்திரபோஸோட படையை சேர்ந்தவங்க. ஆனா வெளியில ஒரு கட்சியோட பொதுச் செயலாளருங்கிறாப்ல நடந்துகிட்டு உள்ள ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுபாஷ் சந்திரபோஸோட வலது கைன்னு சொல்லக்கூடிய திருவர்ணாங்கிற அந்த பெரிய ஆள் இவங்களாத்தான் இருக்குமோ தெரியல. அந்த பக்கம் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ அங்க எரியக்கூடிய ஒரு நெருப்பை கவனிக்கிறார். இயற்கை முறையில கேஸை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. மாட்டு சாணம் அது இதை வச்செல்லாம் உற்பத்தி பண்ணுவாங்க போல. பொதுவா அந்த நெருப்பு ப்ளூ கலர்ல எரியுமா, ஆனா இந்த தடவை சிவப்பு கலர்ல எரியுது. கார்பனை பயன்படுத்தி எரியும் போதுதான் இப்படி சிவப்பு கலர்ல எரியும். அப்போ சாணத்துக்கு பதிலா மனித உடலோ விலங்கோட உடலோ ஏதோ உடல் கிடக்க வாய்ப்பு இருக்குது. தோண்டுங்கடாதன்னு தோண்டி உள்ள இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பாடியை எடுத்து பார்த்தா அது ஓடி போனதா சொல்லப்பட்ட அந்த சமயக்காரியுடைய பாடி. கையில வேற ஒரு சாவி இருக்கு. அதே மாதிரி ஒரு சாவியோட ஒரிஜினல், அவகிட்ட இருக்கிறது டூப்ளிகேட், ஒரிஜினல் சாவி நம்ம பண்ணையாரம்மா கிட்ட இருக்குது, ஜமீன்தார் அம்மா கிட்ட இருக்குது. எதோட சாவி இதுன்னு கேட்டா கொல்லப்புறத்து சாவி. ஆனா அந்த கதவை திறந்தா வீட்டோட முதலாளி அம்மாவுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களாம், அதனால மூடியே கிடக்கான். ஆனா நம்ம ஆளு இந்த தடவை திறந்துட்டார். ஆக கொலகாரன் இந்த கதவு வழியா தான் உள்ள வந்திருக்கணும். இதை நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்கிட்டாப்ல. சரி, ஒரிஜினல் சாவி ஒண்ணுதான், எப்படி இந்த டூப்ளிகேட் சாவி வந்திருக்குன்னு பார்த்தா ஒரிஜினல் சாவியில மெழுகு தடவி இருக்கிறத இவன் நோட் பண்றான். இந்த ஏரியால இரும்ப உலுக்கி உருக்கி இந்த மாதிரி சாவி செய்யக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தா ஒருத்தர் இருக்கிறான். சாவி செய்யக்கூடிய அந்த ஆளோட வீட்டுக்கே போயாச்சு. பொண்டாட்டி கிட்ட விசாரிச்சு பார்த்தா ஆள் எஸ்கேப் ஆகி ஒரு வாரம் ஆச்சா, அவனை பார்க்க முடியலன்னு பொண்டாட்டியாலும் அந்த இரும்பு வேலை பார்க்கறவரு லைட்டா கஞ்சா பயன்படுத்துவார் போல. இது எங்க கிடைக்கும்னு பிஏ கிட்ட விசாரிச்சு வைக்க சொல்றாரு. கண்டிப்பா இதுக்காக அவன் திரும்ப வருவான், அப்ப புடிச்சிடலான்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் அந்த ஆட்டக்காரிய எதிர்த்த வீட்டு பணக்காரரோட பொண்டாட்டி அவளோட ஆட்டத்தை பார்த்துட்டு அவ கூட சேர்ந்து இவரை ஒரு குத்தாட்டத்தை போட்டுட்டு அந்த பொண்ணுகிட்ட லைட்டா விசாரிக்க ஆரம்பிக்கிறார். ஜமீன்தாரோட பண்ண வீட்டுல இந்த அம்மாவோட ஒரு தோடு கிடந்திருக்கு. ஜமீன்தாருக்கும் உனக்கும் என்ன தொடர்புன்னு விசாரிக்க ஆரம்பிச்சா அந்த தோடு என்னோடது இல்லைன்னுவா. அன்னைக்கு டேட்டுக்கு ரிலீஸ் ஆன ஒரு பேப்பரை காட்டுவாப்ல. பேப்பர்ல இவளோட விளம்பர போஸ்டர் போட்டு இருக்குது. அதுல இந்த தோடை போட்டுட்டு தான் அன்னைக்கு போஸ்ட் கொடுத்துருக்கா. சோ தோடு அவளோட தான். பண்ணையாரோட பண்ணை வீட்டுல எப்படி உன் தோடு கிடைச்சது, என்ன நடந்துச்சு, உண்மையை சொல்லுன்னு விசாரிக்க ஆரம்பிச்சா அன்னைக்கு தான் புருஷன் வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கா கொல்கத்தாவுக்கு எங்கேயோ போறாப்ல, டெல்லிக்கோ கொல்கத்தாவுக்கோ. பண்ணையாருக்கும் இந்த அம்மாவுக்கும் கொஞ்சம் லிங்க். புருஷன் போயிட்டான்னு சொல்லிவிட்டு பண்ணையாரை பாக்குறதுக்காக பண்ணை வீட்டுக்கு இந்த அம்மா போயிருக்குது. ஆனா அன்னைக்கு புருஷன் ஏதோ காரணத்துக்காக திரும்ப வந்திருக்கிறான். இந்த மேட்டரை கேள்விப்பட்டதும் புருஷனை போய் இவர் அடிச்சு விசாரிக்கிறார். உண்மையை சொல்லுங்கிறாரு. திரும்ப வந்து தான் பொண்டாட்டி இப்படி பண்ணையார் கூட இருக்கிறத பார்த்துட்டு இவருக்கு பயங்கர கோபம். எப்படியாவது அந்த ஜமீன்தாரை பழி வாங்கணும், பண்ணையாரை பழி வாங்கணும்னு நினைக்கிறார். அப்பதான் இவர் கண்ணுல படுறது அவரோட பொண்ணு வேலைக்காரனை லவ் பண்ற இந்த மேட்ரு. இந்த மேட்டரை கேள்விப்பட்டதும் டப்புன்னு ஜமீன்தாருக்கு போனை போட்டு உன் பொண்ணு அடிக்கிற லூட்டியை வந்து பாரு, பொண்ணா வளர்த்து வச்சிருக்கிற அப்படின்னு ஏத்தி விட்டுட்டாப்ல. இதை கேட்டுட்டு ஜமீன்தார் விறுவிறுன்னு இங்க வர்றார். இங்க வந்து பார்த்தா பொண்ணோட பெட்ரூம்ல இப்படி பார்த்ததும் பயங்கர கோவம் வருது. கோவத்துல கத்தி எடுத்து வெட்ட வர்றார். நல்ல வேளை பொண்ணு தான் காதலனை காப்பாத்தணுன்றதுக்காக கையில கிடைச்சதை வச்சு அப்பாவோட தலையிலேயே ஓங்கி ஒரு அடி. உசுறு போகல, மயங்கி தான் கிடக்குறாப்ல. எங்க அப்பா என்ன எதுவும் செய்ய மாட்டாரு, ஆனா நீ கிடைச்சாரு உன்னை கொன்னுடுவாப்ல, நீ தயவு செய்து இங்க இருந்து போயிடு, வராத போயிடுன்னு சொல்லிட்டு காதலனை அனுப்பிச்சு வச்சுட்டா. இதுவரை இவரு டெலஸ்கோப் வழியா எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஹீரோக்கு சொல்றாப்ல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியாதான். ஏன்னா பொண்டாட்டி வந்துட்டா, அவளை பார்க்க இவன் போயிட்டான். என்னம்மா அப்படி பண்ணிட்டியே வச்சுட்டியேன்னு பேசுறதுக்கு. சோ இவ்வளோ டீட்டெயில் கிடைச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறதான் தெரியாது. அதே சமயம் அந்த பக்கம் ஓடி போன அந்த காதலன் எங்கடான்னு பார்த்தா காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு பாட்டி வீட்டுல தங்கி இருக்கிறான். உடம்பெல்லாம் காயம். அந்த பாட்டி தான் ஏதோ மூலிகை மருந்து கொடுத்து காப்பாத்துனாங்களாம். அடுத்து என்னாச்சுங்கிறத இவன் சொல்றான். பண்ணையார் உள்ள வந்திருக்கிறாரு, வாள் எடுத்து வெட்ட பார்த்திருக்கிறாரு, பொண்ணு காப்பாத்திட்டு என் மேல சத்தியம் இங்க இருந்து போ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிருக்கிறா. போக விருப்பமே இல்லாம தான் காதலனும் கிளம்பி போயிருப்பான். இருந்தாலும் மனசு கேட்காம மறுபடியும் திரும்ப வரான். அப்படி திரும்ப வரும்போது கொல்லப்புறத்து டோரு திறந்திருக்குது. கொல்லப்புறத்து கதவு திறந்திருந்ததுனால அது வழியே அவன் உள்ள வந்திருக்கிறான். உள்ள வந்து பார்த்தா சமயக்கார பொண்ணை யாரோ கழுத்து நெரிச்சு கொலை பண்றாப்ல பாக்குறான். மேபி ஜமீன்தாரா தான் இருக்கும். என்ன பார்த்ததும் என்னையும் கொலை பண்றதுக்காக விரட்டி வந்தாரு. நான் தப்பிச்சோ பொழைச்சோம்னு ஓடியாந்துட்டேன். மலை மேல இருந்து பயத்துல எகிரி குதிச்சேன். அதுலதான் தனக்கு அடிபட்டதா சொல்லிட்டு இருப்பாரு. உன்னை விரட்டி வந்தது யாருன்னு கேட்டா ஜமீன்தாரா இல்ல வேற யாராவதான்னு கேட்டா அது வந்து அது வந்துன்னு இவன் சொல்ல போற சமயம் நாய் குலைக்கிற சத்தம் அதிகமா கேக்குதுங்க. இதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறது இந்த பையனோட அப்பா தான். என்னடா நாய் குலைக்குதுன்னு வெளியில போய் செக் பண்ணி பாப்பாரு. டப்புனு ஏதாகும் என்ன ஆகுங்கிறத நமக்கு காட்டல. அந்த பக்கம் நம்ம ஹீரோயின் ஹீரோக்காக விதவிதமா சமைச்சு கொடுத்து விட்டுருக்காளாம். எல்லாத்தையும் ஒரு புடி பிடிக்கணும்னு பிஏ சாப்பிட்றாரு. இன்னைக்கு சனிக்கிழமை, நான் சாப்பிட மாட்டேங்கிறாப்ல நம்ம ஹீரோ. சரி ஓகே நல்லதா போச்சு, நான் நல்லா ஒரு வெட்டு வெட்டுவேன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பொத்துன்னு மயங்கி வந்துடுறான். மயக்க மருந்து கலந்து தான் கொடுத்து விட்டுருக்காங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு அதே மாதிரி சிக்னல் லைட்டு விட்டு விட்டு போட்டு விடுறா. யாரோ ஒருத்தன் முக்காடு போட்டு உள்ள வர பாக்குறான். அவங்க என்ன பேசிக்கிறாங்கிறத இவரும் நோட் பண்றாரு. என்ன நடக்குதுன்னு ஒத்து கவனிக்கிறாரு. பார்த்தா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அமைச்ச ஒரு மெசேஜ யாரோ காப்பி பண்ணிருக்கிறாங்க, யாரோ திருடி இருக்கிறாங்கன்னு நம்ம ஹீரோயின் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறா தன்னை பார்க்க வந்த ஒருத்தவங்கிட்ட. என்னைக்கு ஜமீன்தாரோட பொண்ணு கொலை செய்யப்பட்டாலோ அன்னைக்கு தான் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள்கிட்ட இருந்து வந்த அந்த மெசேஜும் திருடு போச்சு. ட்ரிவர்னாவை எப்படியாவது நான் சந்திச்சு இதை பத்திய விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும்னு பேசிட்டு இருக்கிறா. எப்படியும் இந்த கோடை கொடுக்கறதுக்காக ட்ரிவர்னாவை பாக்குறதுக்கு நாம போக போறோம் தானே, அப்ப கொடுத்துக்கலாமேன்னு இவங்க கேட்பான். இல்ல அது ரொம்ப தாமதமாயிடும்னு இவங்க ஃபீல் பண்றாங்க. டூ லேட்டா வந்த மெசேஜ் சுபாஷ் சந்திரபோஸ் எப்போ இந்தியா வராருங்கிற ஒரு முக்கியமான மெசேஜ் அதுல இருக்குதான். ஆனா அந்த கோடு என்கிரிப்டட் ஃபார்மேட்ல இருக்குது. ஒரு கால் அதை டீகோடு பண்ணி உண்மையான மெசேஜ் என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டா அது சுபாஷ் சந்திரபோஸோட உயிருக்கே ஆபத்தா போயிடும்னு பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஆளு டப்புன்னு கதவை திறந்துட்டு உள்ள வரான். அவன் கத்தி எடுத்தா நம்ம ஆளு துப்பாக்கி எடுக்கிறாரு. மேல இருந்து ஜன்னல்ல எகிரி குதிச்சு எஸ்கேப் ஆறான். சுடலான்னு பார்த்தா கத்தி எடுத்து இவன் கழுத்துல வைக்குது அந்த பொண்ணு. அவனை விட்டுருன்னு சொன்னா அவளோட கத்தியை பிடுங்கி அவ கழுத்துல குறி வைக்கிறாரு நம்ம ஹீரோ. அவனை கொல்றதா இருந்தா நான் எப்பயோ கொன்னு இருப்பேன், இருந்தாலும் பொழைச்சு போட்டுன்னு ஏன் தெரியுமா விடுறேன், நான் இங்க வந்தது இந்த கொலையை விசாரிக்கிறதுக்காக. சோறு போட்ட இந்த வீட்டுக்கு கண்டிப்பா நீ துரோகம் பண்ண மாட்டேன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதா இவர் பேசிட்டு இருக்கிறார். சொந்தக்கார பொண்ணு லண்டன்ல படிச்சுட்டு இங்க வந்திருக்கிறா. எப்படி விசாரிச்சாலும் நீயும் சொல்ல போறதில்ல. அந்த கோடி என்ன, வந்தவன் யாரு, யார் அந்த திருவர்ணாங்கிறதெல்லாம் நீ சொல்லாமையே இது எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுப்பேன்னு அடிச்சு சொல்றாரு நம்ம ஹீரோ. அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா அந்த கட்சி பொதுச் செயலாளர் அந்த அம்மா மாறு வேஷம் போட்டு ஒரு தபால் பொட்டியை ராத்திரி திறக்கிறா. உள்ள ஒரு லெட்டர் இருக்கும், அதை எடுத்து படிக்கிறா. அதுல படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல பாத்திருப்பீங்க, வெள்ளக்கார தளபதி இவங்க வீரனை தோலை உரிச்சு தொங்க போட்டிருப்பாங்க, கொலை பண்ணிருப்பாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்கு வெள்ளக்காரங்கள்ல ஒரு தலை உருளணும்னு மெசேஜ் வந்திருக்குது. யாருக்கிட்ட இருந்து இந்த அம்மாக்கு வந்திருக்குன்னு தெரியல. அவன் அந்த அராஜகம் மட்டும் பண்ணல, சந்தேகப்படக்கூடிய இந்தியர்களை, அவர்களோட குடும்பத்தை, அவங்களோட பிள்ளைகளை ஏன் கர்ப்பிணி பொண்ணு கூட பார்க்காம எல்லா பேரையும் சித்திரவதை பண்ணி கொலை பண்ணக்கூடிய ஒருத்தன் ஒரு கொடூரன். அவரை போட்டு தள்ள இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தா நாய் கொலைக்கிற சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த காதலனும் காதலனோட அப்பாவும் வெளியில வந்தாங்கல்ல, அவங்கள தூக்குல கட்டி அவனும் தொங்க விட்டாங்க. உண்மையான கொலைகார யாருங்கிறத இவனாவது சொல்லுவான்னு பார்த்தா அதுவும் கிடைக்கல. விடுதலை போராட்ட வீரர்கள் இந்த பக்கம் ஒரு மீடியாவை நடத்துறாப்ல அங்க முக்கியமான மேட்டரை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. நம்மள ஒருத்தன் அந்த சங்கர், அவனை தலைகீழா தொங்க விட்டு தோலை உரிச்சு கொலை பண்ணிருக்கிறாங்க. அவன் நம்மாளுங்கிறத யாரோ ஒருத்தன் போட்டு கொடுத்துருக்கான். அப்போ நம்மள ஒரு கருப்பு ஆடு இருக்குது. அந்த கருப்பு ஆட்டை நாம கண்டுபிடிக்கணும் வைக்கணும்னு பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோயின் இங்க வரா. இந்த மீடியா டீமோட லீடர் ஒருத்தவர் பாப்ல, அவர் எங்க அவரை பார்க்கணும்னு பேசிட்டு இருக்கும்போது இல்ல அவர் முக்கியமான மேட்டரா வெளியில போயிருக்கிறதா அங்க வேலை பார்க்கறவன் சொல்லுவான். அதே சமயம் நம்ம ஹீரோ ஹீரோயினோட ரூமுக்குள்ள போய் செக் பண்ணி பார்த்தா இங்க ஒரு டெலிகிராம் டிவைஸ் இருக்கும். வெளிநாடுகள்ல இருந்து மெசேஜ் வரும். அந்த மெசேஜை டீகோடு பண்ணி யாருக்கு இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த வேலையை பார்க்கறவ தான் நம்ம ஹீரோயின். சந்திரபோஸோட படையில ஒரு முக்கியமான பொறுப்பு இவளுக்கும் உண்டு. இங்கேயே சுபாஷ் சந்திரபோஸ் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு மெசேஜை யாரோ காப்பி பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த காலகட்டத்திலலாம் ஜெராக்ஸ் மிஷின்லாம் இல்ல, எதுவா இருந்தாலும் பார்த்து எழுதிக்க வேண்டியதுதான். அப்படித்தான் ஒருத்தன் வந்த மெசேஜை பார்த்து எழுதிட்டு போயிருப்பான். அதோட அச்சு கீழே எழுதி இருக்கும். அதை இவர் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டார். சுபாஷ் சந்திரபோஸோட வருகை சம்பந்தப்பட்ட ஒரு மெசேஜ் தான் அது. ஹீரோயினை வேவு பார்க்க சொல்லி தான் பிஏ கிட்ட சொல்லியிருப்பாரு இவர். ஒரு மீடியாக்குள்ள போனதை பிஏ பார்த்து அப்டேட் கொடுக்குறாப்ல. ஆக்சுவலா இதுல ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்தா ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டால ஈஸியா ஒரு விஷயத்தை சொல்லிட முடியுமா? வலது கை பழக்கம் இருக்கிற ஒருத்தன் வழக்கத்துக்கு மாறா இடது கையில எழுத முயற்சி பண்ணியிருக்கிறான். இந்த மாதிரி விஷயங்களை இவரால ஹேண்ட் ரைட்டிங்கை வச்சு ரொம்ப ஈஸியா சொல்லிட முடியுது. அந்த பக்கம் விடுதலை வீரர்களோ அந்த வெள்ளைக்காரனை போட்டுத்தள்ள விரட்டிக்கிட்டு போறாங்க. அவனும் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு தப்பிச்சு ஓடுவான். பார்த்தா எதுக்கு அந்த பொண்ணு வந்து நிக்கிறா, அதுவும் யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிறா. அந்த பயல ரொம்ப கொடூரமா அவன் பண்ண சித்திரவதைக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா விதவிதமா குத்தி கிழிச்சு கொல்லுவாங்க. இதையெல்லாம் தூரமா இருந்து மீடியால வேலை பார்க்கிற ஒரு பையன் பாத்துருவான். அவகிட்ட இருக்கிற கத்தியில திருவர்ணான்னு எழுதியிருக்குது. அப்போ சுபாஷ் சந்திரபோஸோட வலது கைன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் கட்ட உச்சபட்ச அதிகாரம் கொண்டவ இவதானா? இவதான் அந்த திருவர்ணாவா? ஏதோ வர பதினேழாம் தேதி மெட்ராஸுக்கு போறதுக்காக first class ticket train book பண்ணிருக்கிறாங்களா நம்ம ஹீரோயின். அப்ப திருவர்ணாவை பாக்குறதுக்கு தான் இவ போறாளோ, திருவர்ணாவை புடிச்சிடலாமான்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறார். ஆனா இதுக்கப்புறமும் பொண்ணுகிட்ட இருந்து உண்மையை வர வைக்கணும்னா பொண்ணோட மனசை ஜெயிக்கணும்னு புரிஞ்சுக்கிறார். அவளோட மனசை ஜெயிக்கணும்னா அவளுக்கு பிடிச்ச இந்த ஜமீன்தாரை உள்ள இருந்து வெளியில கொண்டு வரணும். இந்த கொலைக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி அவரை வெளியில கொண்டு வந்துறாப்ல. பொண்ணு மனசை கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிக்க ஆரம்பிக்கிறார். எங்க போனாலும் பின்னாடியே போறது, ஊர் சுத்துறது, அவளுக்காகவே யோசிச்சு ஒரு வழியா பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டாப்ல. பிஏ வந்து பரவாயில்லையே, நீங்க வந்த உடனே அந்த பொண்ணை பார்த்ததும் லவ்ல விழுந்துட்டீங்க, இப்போ அந்த பொண்ணையும் நீங்க லவ் பண்ண வச்சுட்டீங்க, அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயாவது போய் நிம்மதியா இருங்கன்னு பேசினா நம்ம ஹீரோ அட இல்ல பிஏ, நான் உண்மையிலே எதற்கு வந்தேன் தெரியுமா அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த கொலையை விசாரிக்க சொல்லி ஒன்னும் வெள்ளக்காரங்க அனுப்பல. இங்க இருக்கிற நம்ம ஹீரோயின் சுபாஷ் சந்திரபோஸோட படையில சிக்னல்ஸை கேதர் பண்ணி மெசேஜை டீகோட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒருத்தின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சிக்னல் ஆபரேட்டர் அவ. சுபாஷ் சந்திரபோஸோட வருகை சம்பந்தப்பட்ட ஒரு மெசேஜ் அவகிட்ட இருக்குது. ஆனா அது என்கோடட் ஃபார்மேட்ல இருக்குது. அதை டீகோடு பண்ணணும்னா ஆல் கிளியர் சிக்னல்னு ஒரு மெசேஜ் வேணும். ஆல் கிளியர் கோடுன்னு. அந்த கோடு கிடைச்சாதான் அவளாலேயே டீகோடு பண்ண முடியும். அவளை எப்படியாவது ஜெயிச்சு அவன் மூலமா அந்த மெசேஜை டீகோடு பண்ணி உண்மையான மெசேஜ் என்னங்கிறத கண்டுபிடி.
என்னைக்கு வரார், எப்போ சுபாஷ் சந்திரபோஸ் வரார், எங்க வரப்போறார், இந்த டீட்டெயிலை கேதர் பண்ணி சொல்லுன்னு சொல்லி தான் ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து அமைச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் நம்ம ஆளு இங்க வந்திருக்கிறாப்ல. இதெல்லாம் சொன்னதும் பிஏவே ஒரு செகண்ட் ஆடி போறாப்ல. அந்த பக்கம் வெள்ளக்காரங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஏற்கனவே வந்த அந்த என்கிரிப்டட் மெசேஜ்ல முதல் வரியை அவங்க டீகோடு பண்ணிட்டாங்களா. முதல் வரியை மட்டும்தான் டீகோடு பண்ணி மெசேஜ் என்னங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி பூரி மதியம் ரெண்டு முப்பது இதுதான் அந்த மெசேஜ். டேட்டு பூரி துறைமுகத்துல என்ன டைமிங்ல அவர் வரப்போறாங்கிற மேட்டர் தெரிஞ்சு போச்சு. சுபாஷ் சந்திரபோஸை மட்டும் நம்ம புடிச்சிட்டோம், நம்ம சீக்ரெட் ஏஜென்சிக்கு இதை விட ஒரு பெரிய வெற்றி எதுவுமே இருக்க முடியாது. இந்த அசைன்மெண்ட்டை கூட உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன். இந்த ஆபரேஷனுக்கு பேரு ஆபரேஷன் டைகர் ஹண்டா. ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம ஹீரோயினுக்கு கோடு காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சுங்கிற மேட்டர் தெரியும். ஒரு கால் அவ போய் திருவர்ணாவை பார்த்து மேட்டரை சொல்லிட்டா சுபாஷ் சந்திரபோஸ் வரக்கூடிய அந்த டேட்டையோ டயத்தையோ நேரத்தையோ இல்ல இடத்தையோ மாத்திடுவாங்க. என்ன பண்ணலான்னு பேசுனா அந்த பொண்ணை போட்டுடலான்னு இவங்க முடிவு பண்றாங்க. அந்த வேலையை வெள்ளைக்காரங்க ஒரு கொள்ளக்கார கூட்டத்துக்கு அசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் கொள்ளக்கார கூட்டத்துக்கிட்ட அந்த ஒர்க்கை கொடுக்குறாருன்னா, இவங்களா பண்ணா தேவையில்லாம விடுதலை போராட்ட அந்த வீரர்களுக்கு ஒரு டவுட் வரும். ஏன் இவ செத்துருக்கிறா, அப்ப மெசேஜ் அவங்க வெள்ளைக்காரங்க கேதர் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சந்தேகம் வரும். நாம செய்யாம இந்த மாதிரி ஏதோ கொலைக்காரங்க கொள்ளக்காரங்க அவங்க கையால அவ செத்து போனா யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு ஸ்கெட்ச் போட்டு அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அவங்களும் ஒரு ஆளை கொன்னா சந்தேகம் வரும்னு அந்த ஏரியால இருக்கிற ஒரு ஊரையே காலி பண்றானுங்க. விதவிதமா கொலை பண்றானுங்க. நம்ம ஹீரோயினையும் கொலை பண்ண பார்ப்பாங்க. அவளை அசிங்கப்படுத்தி கொலை பண்ணணும்னு பார்ப்பாங்க. நல்ல வேளை நம்ம ஹீரோ வந்து அவங்க கூட எல்லாம் சண்டை போட்டு ஒவ்வொருத்தரையும் விதவிதமா அடிச்சு கொலை பண்ணி நாக் அவுட் பண்ணி ஒரு வழியா இந்த பொண்ணை காப்பாத்திட்டாப்ல. வெள்ளைக்காரங்களுக்கு இந்த நியூஸ் போகுது. டெவில் அந்த பொண்ணை காப்பாத்தி இருக்கிறான்னா அந்த பொண்ணை வச்சு வேற ஏதோ ஸ்கெட்ச் போட போறான்னு அர்த்தம். அவன் அவன் ஃப்ளோல போட்டோம், நாம நம்ம ஃப்ளோல போலான்னு பேசுறாங்க. எதுக்கு அவனை கூப்பிட்டு விசாரிக்கலாமேன்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சா ரெண்டாவது வரியில என்ன எழுதிருக்குங்கிறத நாம இன்னும் டீகோடு பண்ணல, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் அவ கூட பழகினேன். நான் அந்த ரெண்டாவது லைனையும் டீகோடு பண்ணிட்டேன், இதோ இருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு எழுதி காட்டுறான். அதுல என்ன எழுதிருக்குன்னா ஆல் கிளியர் அப்படின்னு எழுதியிருக்கு. அதான் உண்மையான மெசேஜ். டேட்டு, டைமு, இடம் தெரியும். ஆனா ஆல் கிளியர்னு ஒரு சிக்னல் கொடுக்கணும். அந்த சிக்னல் கொடுத்தால் ஒழிய சுபாஷ் சந்திரபோஸ் லேண்ட் ஆக மாட்டார்னு அர்த்தம். அந்த ஆல் கிளியர் மெசேஜ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். திருவர்ணா பூரி துறைமுகத்துக்கு வந்து அந்த ஆல் கிளியர் சிக்னலை கடலை நோக்கி கொடுத்தால் ஒழிய சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் லேண்ட் ஆக வாய்ப்பே இல்லைன்னு புட்டு புட்டு வைக்கிறாங்க எல்லாத்தையும். சரி, அந்த பொண்ணை காப்பாத்துனதுக்கும் இந்த மெசேஜுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா திருவர்ணாக்கு சுபாஷ் சந்திரபோஸ் இந்தியாவுக்கு வர்ற மேட்ரே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த பொண்ணை நம்ம உயிரோட விட்டாதான் இவ போய் திருவர்ணா கிட்ட சுபாஷ் சந்திரபோஸ் வரப்போறாருங்கிற அந்த மேட்ரை சொல்லுவா. அப்படி சொன்னாதான் திருவர்ணாவும் பூரி துறைமுகத்துக்கு போய் ஆல் கிளியர் சிக்னலை கொடுப்பா. அப்படி அவ கொடுக்கலன்னா நேதாஜி லேண்ட் ஆக மாட்டாரு. இப்படி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்க தளபதி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாப்ல. அதே சமயம் லண்டன்ல இருந்து போன் கால். ரெண்டாவது லைனை டீகோடு பண்ணி ஆல் கிளியர்ங்கிற மெசேஜை கண்டுபிடிச்சு இப்பதான் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம தலைவன் புட்டு புட்டு வச்சிட்டான்ல, உக்காரு டெவிலு பொறுமையா பேசுவோன்னு பேசிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டருக்கு போனை போட்டு ஹீரோயினை அந்த மர்டர் கேஸ்ல சஸ்பெக்டா சொல்லி அரெஸ்ட் பண்ண சொல்லி நம்ம பயலே ஒரு ஐடியா கொடுக்குறான். அதையும் வெள்ளைக்காரங்க செய்றாங்க. இங்க நம்ம டெவிலோட பிளான் என்னன்னா அவளை ஜெயில போட்டுறணும், மெசேஜ் திருவர்ணாக்கு போய் சேரணும். வேற வழி இல்லாம அவ என்னத்தான் நம்புவா. ஏன்னா அவ என்ன லவ் பண்றா, அவ உயிரை காப்பாத்திருக்கிற, எனக்கு அந்த மெசேஜ் தெரிய வரும், இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சு போயிடும்னு பக்கா பிளான் பண்ணி ஹீரோயினை பாக்குறதுக்காக ஜெயிலுக்கு போறாங்க. எல்லாத்தையும் அவளும் சொல்றா. சுபாஷ் சந்திரபோஸ் கிட்ட இருந்து டைரக்டா மெசேஜ் வந்தது. பொதுவா இடையில அந்த இடத்திறக்கிற மாதிரி ஒருத்தன் வருவான். இவள் அடிக்கடி ராத்திரியில வந்து பாப்பான்ல, அவன்கிட்ட அந்த மெசேஜை கொடுக்கணும். யாரு கொண்டு போய் கொடுக்கணுமோ அந்த மெசேஜ் அவன் கொண்டு போய் கொடுப்பான், ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. ஆனா இந்த தடவை இது ரொம்ப முக்கியமான சென்சிட்டிவான மேட்டருங்கிறதுனால திருவர்ணா கிட்ட டைரக்டா நீயே கொண்டு போய் சொல்லிடு, நடுவுல போஸ்ட்மேனா பயன்படுத்த வேணாம்னு உத்தரவு. திருவர்ணாவை எங்க பார்க்கணும், எப்போ மெசேஜை டெலிவரி பண்ணணுங்கிறது உட்பட எல்லாமே சீஃப் சொல்லியிருக்கிறாப்ல. என்னைக்கு ஜமீன்தாரோட பொண்ணு கொலை செய்யப்பட்டாலோ அன்னைக்கு தான் திருவர்ணாவை நான் பார்த்து இந்த மெசேஜை கொடுக்கறதா இருந்தது. ஆனா அன்னைக்கு ஒரு வெள்ளை பேப்பர்ல ஓரத்துல ரத்தக்கரை இருந்ததை பார்த்தேன். அதை பார்த்ததுமே புரிஞ்சுக்கிட்டேன் என்னோட மெசேஜை யாரோ காப்பி பண்ணி போயிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே சீஃபுக்கு இந்த மெசேஜை தெரியப்படுத்தணும்னு இவளும் முயற்சி பண்ணி பார்த்திருக்கிறா. ஆனா சீஃபோட சைட்ல இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல. மேபி சீஃப் டிராவலிங்ல இருக்கலாம், வேற எங்கேயாவது போயிருக்கலாம்னு தெரிய வந்தது. சரி, திருவர்ணாக்கு இதை பத்தி மெசேஜை சொல்லலாம்னு பார்த்தா திருவர்ணா கூட டைரக்ட் கான்டாக்ட் இவளுக்கு கிடையாது. நடுவுல அந்த போஸ்ட்மேனை தான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆளு. ஆனா அவனையும் இப்போ வெளியூருக்கு போயிட்டான். சரி, இந்த மேட்ரை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த போஸ்ட்மேன் திரும்ப வந்தான். அவன் பேரு சமுத்ரா. சமுத்ரா கிட்ட சொல்லலாமே நான் நினைக்கும் போதுதான் நீங்க அன்னைக்கு வந்தீங்க. அந்த மெசேஜை சொல்ல முடியாம போயிடுச்சு. இது எப்படியோ சீஃப் சொன்ன இடத்துக்கு அந்த போஸ்ட்மேன் அந்த சமுத்ரா வருவான். என் ரூம்ல ஒரு மெசேஜ் இருக்கு, அந்த மெசேஜை அவன்கிட்ட ஒப்படைங்க, அவன் எப்படியாவது திருவர்ணா கிட்ட அந்த மெசேஜை கொண்டு போய் சேர்த்துருவான். கோடு காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சுங்கிற மேட்ரை அவங்களுக்கு நாம தெரியப்படுத்தணும்னு இந்த பொண்ணு சொல்றா. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்றதெல்லாம் பார்த்தா உனக்கும் கொஞ்சம் ஆபத்துன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட நான் சொல்றேன்னா நான் உன்னை லவ் பண்றேன், நம் காதலின் மீது சத்தியம், சுபாஷை காப்பாத்துன்னு இந்த பொண்ணு எடுத்து சொல்றா. திருவர்ணாவை எங்க சந்திக்கணும்னு மேட்டர் சொன்னாங்களான்னு பிஏ கேட்டா சொல்லியிருக்கிறாங்க. சாந்தோம் பீச் பாயிண்ட்ல போஸ்ட் பாக்ஸ் நம்பர் ஐம்பத்தி ஏழுல திருவர்ணாவை சந்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறாளாம். அந்த பொண்ணு கொடுக்க நினைச்ச மெசேஜ் இப்போ ஹீரோ மூலமா இந்த வெள்ளக்காரங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஹீரோயினோ ஜெயில கிடக்குறா. அவள மாதிரியே ஒரு பொண்ணை நடிக்க சொல்லி சொன்ன இடத்துல நீ இந்த மேட்டரை திருவர்ணாக்கு டெலிவரி பண்ணணும், அப்ப அவளை பிடிக்கணும், இப்படி எல்லாம் பிளான் பண்ணி இருக்கிறாங்க. சொன்னபடி அந்த டயத்துக்கு அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராப்ல. அதுவும் முகத்தை மூடிக்கிட்டு வராப்ல. மெசேஜை கேட்டதும் அந்த பொண்ணு கொடுக்குறா. வாங்கிட்டு இவர் அப்படியே கிளம்புறாரு. கரெக்டா அப்பதான் சைக்கிளை நிறைய பேர் ஊர்வலமா போய்கிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. திருவர்ணா வந்துட்டான், மெசேஜை வாங்கிட்டான். ஆல் கிளியர் சிக்னல் என்னங்கிறது அந்த மெசேஜ்ல இருக்குது. அந்த சிக்னலை திருவான்றா கொடுத்தாதான் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் லேண்ட் ஆவார். அதனால விட்டு தான் பிடிக்கணும். நாம ஃபாலோ பண்றது ஒரு இன்ச்சு அவங்களுக்கு தெரிஞ்சா கூட எல்லா பிளானும் கெட்டு போயிடும், ஃபாலோ பண்ண வேண்டாம்னு சொல்லிடுறாங்க வெள்ளக்காரனுங்க. இப்ப அந்த மெசேஜை கொண்டு வந்து ஒரு போஸ்ட் பாக்ஸுக்குள்ள நம்ம ஹீரோ போடுறாப்ல. திருவர்ணா அதுவும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலதான் இவர் போடுறார். போஸ்ட்மேன் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போன பிறகு கள்ளசாவி போட்டு உள்ள இருக்கிற மேட்டரை எடுக்கக்கூடிய ஒரே ஆளு திருவர்ணா தான். சோ திருவர்ணா வருவாங்க, மெசேஜ் எடுப்பாங்கன்னு இவங்களும் காத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரியே திருவர்ணா வர்றா, மெசேஜ் எடுக்கிறா, படிச்சு பாக்குறா. ஏதோ மேட்டர் அதுல எழுதி இருக்குது, என்ன ஏதுன்னு நமக்கு காட்டல. அதே சமயம் அந்த பக்கம் ஹீரோயினை மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஜெயில போறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. நடுவுல உள்ள புகுந்து எல்லாரையும் அடிச்சு போட்டு அந்த பொண்ணை நம்ம ஹீரோ காப்பாத்திட்டாப்ல. அந்த பக்கம் திருவர்ணா கிட்ட இருந்து இந்திய விடுதலை படைக்கு ஒரு மெசேஜ் போகுது. சீஃபோட லொகேஷனை மாத்த சொல்லி திருவர்ணா ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. அதை வாங்கின ஒரு தளபதி, நான் உடனே இதை சீஃபுக்கு தெரியப்படுத்துறேன், லொகேஷனை மாத்திரலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மெசேஜை கொடுக்கறது யாருன்னு பாருங்க. அந்த போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல இல்ல கிராமத்துல அந்த மீடியாக்காரன் தான், அந்த டீம் லீடர் தான். எல்லாம் பிளான் படி நல்லபடியா போய்கிட்டு இருக்குன்னு அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்கிறா. அதே சமயம் இங்கிட்டு இன்ஸ்பெக்டர் மீடியாவுக்கு வராரு. என்னன்னு பார்த்தா ஹீரோயின் மேல பேர் போட்டு, ஹீரோயினோட பேரு போட்டு படம் போட்டு இவளை பிடிச்சு கொடுத்தா ஐநூறு ரூபா சன்மானம்னு ஒரு மேட்டரை நியூஸ்ல பப்ளிஷ் பண்ணணுமா, அதுக்காக வருவாங்க. ஆனா அதே சமயம் இவரோட பொட்டியில இருந்த ஒரு பழைய பேப்பரை பாத்துருவாப்ல. சில மெசேஜஸ் இருக்கும். நியூஸ் பேப்பரும் பர்மால வாங்கினது. அங்கதான் விடுதலை போர் வீரர்கள் இருக்கிறாங்க, சுபாஷ் சந்திரபோஸோட படை இருக்குன்னுலாம் நம்ம இன்ஸ்பெக்டருக்கு தெரியும். நீயும் அப்ப அந்த படையை சேர்ந்தவனானே அப்படின்னு சொல்லி அவங்கள புடிச்சிடுறாரு. இந்த டைம்ல இவன் வருவான்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா பொட்டியை மறைச்சு வச்சிருப்பாங்க. பார்க்க கூடாத பார்த்துட்டு ஆளாக்கா இவங்களை கொண்டு வந்து மொத்த பேரையும், மீடியால இருந்த மொத்த பேரையும் கொண்டு வந்து கட்டி போட்டு அடி அடி நடிச்சு தோலை உரிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி அந்த மீடியாக்கார பையன் ஒருத்தன் இருப்பான். அவனோட பொண்ணை குண்டியாந்து அந்த பொண்ணோட தலைமுடியை அப்படியே கொத்தா தூக்கி மேல கட்டி தொங்க விட்டானுங்க. கயத்தை வச்சு இல்ல, தலைமுடியை வச்சு. கொஞ்ச நேரத்துல வெயிட்டு தாங்காம முடியோட சேர்ந்து தலை பிஞ்சுக்கிட்டு வரும். மூளையெல்லாம் வெளியில தெரியும். ரொம்ப கொடூரமான சாவு இருக்கும். ஒழுங்கா உனக்கு தெரிஞ்சதை சொல்லின்னு சொல்லிட அவனும் பயந்துகிட்டு வேற வழி இல்லாம இவன் திருவர்ணாவை பார்த்திருப்பான். திருவர்ணான்ற பேர் எழுதப்பட்ட ஒரு கத்தியோட ஒரு பொண்ணு வெள்ளக்காரனா கொலை பண்ணியிருப்பான்ல, அந்த மேட்டரெல்லாம் போட்டு கொடுத்துட்டான். நம்ம ஹீரோயினோட போஸ்ட்மேன் மாதிரி ஒருத்தன் வேலை பார்ப்பான்ல, மெசேஜை கொண்டு போறது வைக்கிறது, சமுத்ரா, அவனும் கூட இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு ஜெயில தான் கிடக்குறான், அடி வாங்கி கிடக்குறான். திருவர்ணா யாருங்கிற உண்மை இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுவும் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளருங்கிற பேர்ல உட்காந்துக்கிட்டு எவ்வளவு சேட்டை பண்ணிருக்கிறான்னு சொல்லிட்டு கட்சி மேலேயே இவங்க கட்சி அலுவலகத்தையே தாக்க ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமான சண்டை நடக்குது. சண்டையில பயங்கர சேதாரம் இவங்க சைட்ல. கடைசியா இவங்க கிட்ட ஆயுதங்கள் நிறைய இருக்கும். பாமை வெடிக்க வச்சு சூசைட் பண்ணி செத்துக்கலாமே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த டைம்ல உள்ள புகுந்து பாமை தடுத்து அந்த பொண்ணையும் புடிச்சு கொடுத்துறாரு நம்ம ஹீரோ. பொண்ணையும் இப்போ புடிச்சு கொண்டு வந்து இங்க கட்டி போட்டானுங்க. திருவர்ணா, நான் கூட ஏதோ ஒரு ஆம்பளை பையன் வருவான்னு பார்த்தா ஒரு பொண்ணுக்கு இப்பேற்பட்ட மரியாதை இருக்கா, இவ்வளவு செய்றியா நீ, என்ன வேணாலும் பண்ணு, தேவைப்பட்டா இவளை நீங்க எவ்வளவு வேணாலும் அசிங்கப்படுத்தலாம், ஆனா எனக்கு தேவை அந்த ஆல் கிளியர் சிக்னல்ங்கிறது என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தளபதி அங்கிருந்து கிளம்பிடுறாரு. பொண்ணுன்னு கூட பார்க்காம ரொம்ப அடிக்கிறானுங்க, சித்திரவதை பண்றாங்க. ஒரு கட்டத்துல இவளை அடிக்க ஒருத்தன் வருவான் பாருங்க, கத்தி எடுத்துட்டு வருவான். கத்தியை பிடிங்கி அவன் நெஞ்சிலேயே சரட்டுன்னு ஒரு குத்து. குத்துறது யாருன்னு பார்த்தா நம்ம டெவிலு. எல்லாரும் அதிர்ந்து போவாங்க. அப்பதான் சின்னதா ஒரு பிளாஷ்பேக். உண்மையான திருவர்ணா யாரு அப்படின்னா நம்ம ஹீரோ தான். சொல்லப்போனா இந்த பொண்ணோட தைரியமான வீர தீர செயல்களை பாராட்டி திருவர்ணாவரே தன்னோட கத்தியை இந்த பொண்ணுக்கு பரிசா கொடுத்திருப்பார். அந்த கத்தியை பார்த்துட்டு தான் இவ திருவர்ணான்னு எல்லாம் தப்பா நினைச்சிட்டாங்க. ஆனா உண்மையான திருவர்ணா இந்திய படை வீரர்களோட சுபாஷ் சந்திரபோஸுக்கு அடுத்த ரெண்டாம் கட்ட உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரே ஒருத்தன் இவன் தான். சும்மா பொல பொல பொலான்னு எல்லா பேரையும் பொளக்குறாப்ல. தளபதி இங்க இல்ல, இருந்த எல்லாரையும் அடிக்கிறார், நொறுக்கிறார். ஒருத்தனையும் உயிரோட விட மாட்டேன், உயிரோட விட்டாதானே இவன் தான் திருவர்ணாங்கிற மேட்டர் வெளியில போகும், எல்லாரையும் கொலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா எல்லாரையும் கொலை பண்றாருங்க. எல்லாருக்கும் கொடூரமான சாவு. அவனையே தலைகீழா தொங்க விட்டு தோலை உரிச்சு அமுச்சு விட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்புறம் இங்க அடிபட்டு கிடந்த அடப்பட்டு கிடந்த எல்லா பேரையும் காப்பாத்தி வெளியில கூட்டு போறார். இந்த ஒரு தருணத்துக்காக தான் இவரும் காத்துக்கிட்டு இருந்தார். மாட்டிக்கிட்டு இருக்கிற நிறைய பேரை காப்பாத்தணும்னு நினைச்சாரு, காப்பாத்தி கூட்டிட்டு போறார். எல்லாம் முடிஞ்ச பிறகு தளபதி வந்து பார்த்தா நூத்து கணக்குல இங்க செத்து போய் கிடப்பாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பொங்கி எழுவாப்புல மனுஷன். எப்படா எஸ்கேப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் புலப்படல. கிராமத்துக்கு போய் அந்த சாவி பண்ணி கொடுக்குற ஆளை கண்டுபிடிச்சு அவனை விரட்டி பிடிச்சு தூக்கி உட்கார வச்சு விசாரிச்சா டூப்ளிகேட் சாவி செய்ய சொன்னது அந்த சமயக்கார பொண்ணு. ஒரு கணத்துக்குள்ள பணமா தூக்குவாங்கல்ல கேஸ் மேட்டர்ல, அந்த பொண்ணு. அவன் ஏன் டூப்ளிகேட் சாவி செய்யணும்னா அடிக்கடி இந்த தபால்காரன் சமுத்ரா வந்து நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு போவான்ல, அதனால அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டா. ஒரு அஞ்சு ரூபா கொடு, டூப்ளிகேட் சாவி ஒண்ணு செஞ்சு கொல்லப்புறத்து வலையா நீ ஜாலியா உள்ள வந்து அவங்கள எப்ப வேணாலும் பார்த்துட்டு போகலாம், லவ் பண்ணலாம் அப்படி இப்படின்னு ஐடியா கொடுப்பா. இவங்கள லவ்வர்னு நினைச்சுக்கிட்டா அவ தப்பா சாவியை செஞ்சு கொடுத்துட்டா. அவன் அந்த சாவியை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கான். இதெல்லாம் அங்கிட்டு தெரியுது. அதே சமயம் இந்த பக்கம் சமுத்ரா வெள்ளக்கார தளபதியை பார்க்க வந்திருக்கிறா. என்னடான்னு பார்த்தா உண்மையான திருவர்ணா வேற யாரும் கிடையாது, உங்ககிட்ட டெவிலா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பையதான் அப்படின்னு அந்த உண்மையை இவன் போட்டு உடைக்கிறான். எஸ், இவன் தான் அந்த ட்ரோசன். இந்திய வீரர்களுக்கு நடுவுல இருந்த அந்த கருப்பு ஆடு இவன் தான். வெள்ளக்காரங்களுக்காக வேலை செஞ்ச கருப்பு ஆடு இவன் தான். அவனுக்கு தெரிஞ்ச மேட்டர் எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிட்டாங்க. அந்த பக்கம் நம்ம பிஏவை இதுக்கு மேல ஆபத்துல தள்ள வேண்டாம்னு சொல்லிட்டு பிஏ கிட்ட எல்லா மேட்டரையும் சொல்லி அவரை இறக்கி விட்டுட்டு எங்கேயாவது போய் பொழைச்சுக்கன்ட்டார். அப்புறம் உண்மையிலேயே அந்த கொலையை யார் பண்ணதுங்கிறத இப்பதான் காட்டுறாங்க. மெசேஜை அந்த கோடி என்னங்கிறத ஹீரோயினோட ரூம்ல இருந்து காப்பி பண்ணிட்டு இவன் கிளம்பி போற சமயம் ஜமீன்தாரோட பொண்ணை பாத்துறான். யாரா நீன்னு அந்த அம்மா கேட்க வர எங்க விட்டா தான் மாட்டி போமோன்னு பயந்து அந்த அம்மாவோட கழுத்தை அறுத்து கொலை பண்ணதையும் வந்தான். ரத்தக்கரையோட வெளியில வரும்போது சமயக்காரி பாத்துருவா. அவளையும் கொன்னு அந்த கிணத்துல வீசுனதையும் வந்தான். எல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஆனா இப்போ நம்ம ஹீரோ எங்க வேகமா வந்துட்டு இருக்கிறாருன்னா ஹீரோயினை பார்த்து மேட்டர் எல்லாத்தையும் சொல்லி அந்த தபால்காரனை அந்த சமுத்ராவை நம்பிராதேன்னு சொல்றதுக்காக. ஆனா அதுக்கு முன்னாடியே சமுத்ரா உள்ள புகுந்து வெள்ளைக்காரங்க கிட்ட இருந்த நம்ம டெவிலோட ஃபைலை காட்டி வெள்ளைக்காரங்களுக்கு வேலை செய்யறவன் தான் இந்த டெவில், இவனை போய் நம்பி எல்லாத்தையும் சொல்லிட்டியே, இப்ப சுபாஷ் சந்திரபோஸோட உயிருக்கே ஆபத்தா போயிடுச்சேன்னு சொல்லி உன்னோட காதலன் ஒரு தேச துரோகின்னு சொல்ல அவ அழுக ஆரம்பிச்சிடறா. ஹீரோ வேகமா வருவார். கரெக்டா இவர் வர அவங்க கிளம்பன்னு சரியா இருக்கும். துப்பாக்கி எடுத்து சுட வருவார். அவன் குளிஞ்சுக்கிறான். காதலி கையில துப்பாக்கியை கொடுத்து நீ சுடுங்கிறான். காதலனால காதலியை சுட முடியுமா? முடியாது. இந்த பலவீனத்தை அவன் பயன்படுத்தி இருக்கிறான். கரெக்டா இவனும் சுட்டு தள்ளுவா. ஷோல்டர்ல எல்லாம் குண்டடி பட்டுரும். அப்படியே பொத்துன்னு விழுவார். வண்டி எடுத்துட்டு அவங்க கிளம்ப போற சமயம் ஹாரன் அடிச்சு ஹீரோயின் பேர சொல்லியே கூப்பிட்டு இருப்பான். நொய்யி நொய்யி நொய்யின்னு ஹாரன் அடிச்சு அடிச்சு கூப்பிடுறார். அந்த அம்மா அதெல்லாம் கண்டுக்காம போயிட்டே இருக்குதுங்க பாவம். அந்த ஆல் கிளியர் மெசேஜ் என்னங்கிறத சொல்றதுக்காகத்தான் இப்ப அவ கூட்டு வந்திருக்கிறா. பூரிங்கிற துறைமுகத்துக்கு வந்துட்டாங்க. கடற்கரை விளக்குன்னு இருக்கும் இல்லையா, அந்த விளக்கு கிட்ட போய் இத்தனை டிகிரி கோணத்துல வச்சு லைட்டை இப்படி அமுக்கி அமுக்கி போடணும். இதுதான் ஆல் கிளியர் மெசேஜ். இந்த மெசேஜை கொடுத்துட்டா போதும், சுபாஷ் சந்திரபோஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, மெசேஜ் எல்லாம் கொடுத்தாச்சுன்னு சொல்ல இதை கேட்டதான் ஒரு மாதிரி சிரிக்கிறான். கொஞ்ச நேரத்துல வெள்ளக்கார படம் ஏகப்பட்ட படம் இங்க வந்து நிக்குது. என்னையா நடக்குது இங்கன்னு சமுத்திராட்ட கேட்டா, நான் தான் உண்மையிலே அந்த கருப்பு ஆடு, அவன் நல்லவன் தான், சொல்ல போனா திருவர்ணா தான் அது. இப்போ சுபாஷ் சந்திரபோஸையே நாங்க பிடிக்க போறோம், பிடிச்சு கொடுத்தா ஒரு லட்சம் பவுண்டா பத்து லட்சம் பவுண்டோ இவனுக்கு கொடுப்பாங்களாம், வெளிநாட்டுக்காரங்களோட சிட்டிசன்ஷிப்பும் கிடைக்குமா, லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுக்காக இப்படி ஒரு பாவத்தை அவன் செய்ய வந்துட்டான். தளபதியே இங்க வந்துட்டாப்ல. எல்லாத்தையும் பார்த்து இவ ஒரு மாதிரி பயப்படுவா அதிர்ந்து போவான்னு பார்த்தா சிரிக்கிறா. ஏண்டி சிரிக்கிறேன்னு தளபதி கேட்டா இது எல்லாம் முன்னாடியே தனக்கு தெரியுங்கிறா. எப்படி தெரியும்னா குண்டடிப்பட்ட நிலைமையில ஹாரனை நெய்யி நெய்யி நெய்யின்னு நம்மால அமுக்கிட்டு இருந்தான்ல, அது ஏதோ வெறுப்பேத்துறதுக்காகவோ அந்த பொண்ணை கூப்பிடுறதுக்காகவோ அமுக்கல. ஒவ்வொரு அமுக்கலுக்கும் ஒரு மெசேஜ் இருக்கு, எல்லாம் பைனரி தான், ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ். எப்படி டெலிகிராம்ல வரக்கூடிய மெசேஜை இந்த பொண்ணால டீகோடு பண்ணி எழுத முடியுமோ அதே மாதிரி ஹாரன் அடிக்கிற இந்த மேட்டரை கூட அவங்களால என்ன சொல்ல வராங்கிறத கணிக்க முடியும். அப்படித்தான் நான் தான் திருவரனா, அவனை நம்பாத, ஆல் கிளியர் சிக்னலுக்கு பதிலா இந்த சிக்னலை கொடு அப்படின்னு எல்லாத்தையுமே ஹாரன் அடிச்சே சொல்லியிருக்கிறாப்ல நம்ம ஹீரோ. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளோ நேரம் இந்த அம்மா நடிச்சிருக்கும். சரி, அப்ப இங்க என்னம்மா சிக்னல் கொடுத்த நீ அப்படின்னு கேட்டா, நான் கொடுத்த சிக்னல் சுபாஷ் சந்திரபோஸா வர வேண்டான்னு சொல்வதற்காக இன்னொருத்தவரை வர சொல்லி கொடுத்தது அப்படிங்கிறாங்க. யாருமா வராருன்னா the one man army நம்ம ஹீரோ தான் வராப்ல. எல்லாரையும் ரணகலம் பண்ண வராரு. அவர்கிட்ட ஒத்த பீரங்கி இருக்கும், இங்க பத்து பதினஞ்சு பீரங்கி இருக்கும். எல்லாத்தையும் சும்மா அடிச்சு நோர்க் அவுட் பண்றாரு. பயங்கரமா சண்டை நடக்கும், துப்பாக்கி சூடு நடக்கும். சூப்பர்மேனே தோத்து போகக்கூடிய அளவுக்கு படு பயங்கரமா சண்டை விடுவாப்ல. கண்ணா பின்னான்னு கொலை பண்ணுவாப்ல. எத்தனை பேரை கொலை பண்ணாருன்னு எண்ணி கூட சொல்ல முடியாத அளவுக்கு கொலைகள். ஒரு கட்டத்துல விறுவிறுன்னு அந்த கோபுரத்துல ஏற ஆரம்பிச்சிருவார். பின்னாடியே படைகளும் முது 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 முதுன்னு ஏற ஆரம்பிக்கும். மேலே ஏறி போன பிறகு நாலஞ்சு பாமை கீழே போட்டு மொத்த பில்டிங்கையும் வெடிக்க செஞ்சு அங்கிட்ட இருந்து எகிரி குதிச்சிருவாப்புல. இந்த பக்கம் பில்டிங்கோட சேர்ந்து எல்லா பயல்களும் சோலி முடிஞ்சு போச்சு. அத்தனை பேர் செத்து போயிட்டானுங்க. மிச்சம் இருக்கிறது அந்த கருப்பு ஆடு. அந்த கருப்பு ஆடுக்கு ஏத்த ஒரு தண்டனையை கொடுத்தாச்சு. அப்புறம் தளபதி தளபதிய இன்னும் ரணக்கொடூரமா கொலை பண்றாரு. நான் இருக்கிறவரை சுபாஷ் சந்திரபோஸோட நிழலை கூட உங்களால பார்க்க முடியாதுடான்னு சொல்லி தான் அந்த பயல நெத்தியில சுட்டு கொலை பண்ணுவார். ஒரு வழியா அன்னைக்கு டேட்டுக்கு சுபாஷ் சந்திரபோஸ் இறங்க வேண்டிய அந்த லொகேஷனை மாத்தி கொடுத்துட்டாங்க. முடிஞ்ச அளவு நிறைய வெள்ளக்காரங்களை பழிவாங்கவும் செஞ்சுட்டாங்க. எல்லாம் நல்லபடியா போக சுபாஷ் சந்திரபோஸ் கூட சேர்ந்து நம்ம ஹீரோ அப்படியே தோல் மேல தோல் போட்டு அப்படி நடந்து போறாப்புல காட்டி படத்தையும் இந்த இடத்துல முடிக்கிறாங்க. நல்லா இருந்துச்சுல, வித்தியாசமா இருந்துச்சுல. வேற ஒரு நல்ல படத்துல மறுபடியும் சந்திப்போம். Thank you.